இங்கே ஒப்பாரி கோச்சி புத்தகம் குறித்து அடுத்தாக உரையாற்ற வருகிறார் நீண்டகால அரசியல் செயற்பாட்டாளரும் சமூக அர்ப்பணிப்போடும் வேலை செய்தவரும் இந்த மலையக மக்கள் மீது தீராத அன்பை எப்பொழுதும் கொண்டிருந்தவரும் ஆன தமிழ்நாடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவரான உயர்திரு மகேந்திரன் அவர்களை இங்கே உரையாற்றி வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லோரும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூல் பற்றி பேச வேண்டுமென்றால் தோழர் சிவலிங்கம் அவர்களை மிக நன்றாக நான் அறிவேன். 70 வயதுக்கு மேற்பட்டவர், போராட்ட களத்திலே நின்றவர், மலையக மக்களுடைய போராட்டத்தை மிக சரியாக உணர்ந்தவர். 1963 அவர் எழுதத் தொடங்கிவிட்டார். அதற்கு பிறகு தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 20 சிறுகதைகள், 2 நாவல்கள் என்ற அடிப்படையிலும் ஒரு சமூக செயல்பாட்டாளர் என்ற அளவில் மலையக மக்கள் முன்னணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இலங்கை தமிழர் அல்லது இந்திய வம்சாவழி தமிழர் என்ற வார்த்தையை மாற்றி மலையக தமிழர்கள் அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என்பதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அதிலே களம் கண்ட என்னுடைய நெருங்கிய நண்பர், ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் மு. சிவலிங்கம் அவர்கள். அவருடைய இந்த நூலை விமர்சிக்க வேண்டும், வெளியிட வேண்டும் என்ற விவரங்களை எல்லாம் பௌசர் அவர்கள் என்னிடம் கேட்டார்கள். அவர்களுடைய சமூக இயல் பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்கிறது. ஒப்பாரி கோச்சை பற்றி சுசீந்திரன் அவர்களும் தலைவர் அவர்களும் கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களும் பேசினார்கள். மொத்தம் 18 கதைகள் இதில் இருக்கிறது. நேற்று தான் இந்த நூல் எனக்கு கிடைத்தது. இந்த நூலை வாசிக்கின்ற போது முழுமையாக என்னால் வாசிக்க முடியவில்லை. இந்த 18 கதைகளும் மலையக மக்களுடைய 200 ஆண்டு கால துயரத்தின் வெளிப்பாட்டை கிட்டத்தட்ட ஒரு வரலாறாக அது சொல்லி முடித்து விடுகிறது. அதில் முதல் கதை தான் இந்த ஒப்பாரி கோச்சி. ஒப்பாரி கோச் என்று சொன்னால் அந்த பதுளையிலிருந்து வர்ற ரயிலில் இதுக்குன்னு தனி ஒரு பெட்டியை ஒதுக்கி வெறும் அழுகுரல் மட்டுமே, வெளியில் நிற்கிறவங்க காதலன் காதலியை பிரிவது, தாய் மகனை பிரிவது, தந்தையை பிரிவது, வலுக்கட்டாயமாக அதனுடைய பின்னணிகள் எல்லாம் இந்த கதையிலே அவர் சொல்லுகிறார். அதனை இவர்கள் குறிப்பிட்டதுதான். இது ஏன் இந்த உலகத்திலே பல நாடுகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து மக்கள் சென்றிருக்கிறார்கள், பர்மாவுக்கு சென்றிருக்கிறார்கள், அதே போல மலையாவுக்கு சென்றிருக்கிறார்கள். பிரெஞ்சினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற போது தென்னாப்பிரிக்காவுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். எல்லா இடங்களுக்கும் சென்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாருக்குமே ஏற்படாத ஒரு பெரிய பிரச்சனை ஏன் இந்த மலையக மக்களுக்கு மட்டும் ஏற்பட்டது என்பது மிக முக்கியமான கேள்வி. இந்த கேள்வியைத்தான் இந்த இவருடைய 18 சிறுகதைகளிலும் பல வடிவங்களிலே அவர் கொண்டு வருகிறார். எப்படியெல்லாம் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பது ஒரு நீண்ட பின்னணி அவருக்கு இருக்கிற காரணத்தால் ஒப்பாரி கோச்சில் துவங்கி ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் என்பதற்காக நடத்தக்கூடிய அந்த போராட்டங்கள் கூட மறுக்கப்பட்டு ஒரு சாதாரண ஒரு வழக்கு ஒன்றுக்காக 16 ஆண்டுகள் ஒருவன் சிறைக்கு அனுப்பப்படுகின்றான். கடைசியில் அவனுக்கு குற்றம் இல்லைன்னு அரசாங்கம் சொல்றதுக்கு, நீதிமன்றம் சொல்றதுக்கு 16 வருஷம் தேவைப்படுது. அது இதில் வர்ற ஒரு சிறுகதை. அதே போல கட்டாய சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு கட்டாய கருத்தடை ஒரு பெரிய பிரச்சனை. அது அந்த கட்டாய கருத்தடை செய்ய மறுத்த காரணத்தால் ஆஸ்பத்திரியிலேயே பிரசவம் பார்க்க முடியாம ஒரு பெண் மருத்துவரால் மறுக்கப்பட்டு அங்கேயே செத்து போறா. அதே போல நீங்க பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆங்கிலேயர்கள் காலத்துல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, குழந்தைகளை நரபலி கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்திருக்கிறது. அதை பற்றிய ஒரு சிறுகதையும் இதில் வருகிறது. அது நம்ம ஊரில் போன கங்காணிகள் எல்லாம் அப்படி ஒன்று கொடுத்தாதான் அந்த பெரிய திட்டத்தை ரொம்ப நல்லா செய்ய முடியும் என்பதற்காக ஒரு அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு அங்கே. அது ஒரு ஆங்கிலேயரே ஒருத்தர் எழுதியிருக்கிறார், இப்படி நான் இருக்கிற போது என்னுடைய தோட்டத்தில் இப்படியெல்லாம் நடந்தது என்பதை பற்றிய ஆதாரங்கள் ஒரு ஆங்கிலேயரே தன்னுடைய குறிப்பில் தன்னுடைய தந்தை காலத்தில் நடந்ததை பற்றி மகன் குறிப்பாக எழுதியிருக்கிறார் இந்த சிறுகதைகள். அதே போல வேலைக்கு போகிற பெண்கள், இந்த 200 ஆண்டு காலத்தினுடைய தாக்கம் எவ்வாறெல்லாம் அவர்களுடைய வாழ்விலே இருந்தது என்பதை பற்றிய சிறுகதைகளாக இது இருக்கு. இந்த சிறுகதையை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னாக்க, பொதுவாக மலையக மக்களை அல்லது அடிமை மக்களை அவர்களுடைய துயரத்தை மட்டும்தான் காட்டுவார்கள், எழுதுவார்கள். ஆனால் இவருடைய சிறுகதைகள் 18லும் அந்த மக்களுடைய போர்க்குணத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதை நான் ரொம்பவும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நாவலாசிரியர்கள் அல்லது இலக்கிய ஆசிரியர்கள் என்று சொல்லுகிற போது அவர்கள் சமூகத்தினுடைய யதார்த்தம் என்ற பெயரிலே நடைபெறுபவற்றை காட்டுவார்களே ஒழிய மனித கோபங்கள் எப்படி திரண்டு அந்த மாற்றங்களை நோக்கி நகர்கிறது என்பதை பற்றிய பதிவுகள் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இவருடைய கதாபாத்திரங்கள் ஒன்றும் வீரம் செறிந்த கதாபாத்திரங்கள். தன்னுடைய மனைவி ஆன உடனேயே கையில் அருவாளோடு புறப்பட்டு அந்த மருத்துவர் அவரையெல்லாம் வெட்டி எறிகின்ற அளவிற்கு கோபமான ஒரு மனிதராக அவர் காட்டப்படுகிறார். அதே போல ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கிற போது இந்த 18 சிறுகதைகளும் 200 ஆண்டு கால ஒரு வரலாற்றை சொல்லுவதாக இருக்கிறது. இந்த 200வது ஆண்டுல இது ரொம்ப முக்கியமான ஒன்று என்று நான் கருதுகின்றேன். மலையகத்தை பற்றிய சொன்னார்கள் நண்பர்களெல்லாம் சொன்னதுதான். மலையகத்தை பற்றி ஒரு அக்கறை என்பது யாருக்குமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நேரு ரொம்ப கவலைப்பட்டிருக்கார். நேரு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணியிருக்கார். கடைசியாக அவர் பண்டாரநாயக்காவுக்கு எழுதிய ஒரு கடிதம் ஒன்றில், நாங்கள் பெரிய நாடு, நீங்கள் சின்ன நாடு, ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்க எங்கள் மேலே பயம் இருக்கிறீங்க, பயமாக நீங்கள் வந்து காரியங்கள் செய்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு நாங்கள் கெடுதல் செய்ய விரும்பலை, ஆனால் அந்த மக்களுக்கு நீங்கள் இப்படி ஒரு கெடுதல் செய்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை ரொம்ப ஒரு பர்சியூ பண்ணுற விதத்தில் கடிதம் எழுதுறாரு. என்ன கஷ்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய முயற்சிகளெல்லாம் இருக்கிறதுக்கு போல் அவர் இறந்து போகிறாரு. புதிதாக பண்டார நாயக்கா இவர் ஸ்ரீ லால் பகதூர் சாஸ்திரி வர்றாரு. சாஸ்திரிக்கு தமிழ்நாட்டை பற்றி ஒன்றுமே தெரியாது. டெல்லியில் இருக்கிறவன் எவனுக்கும் தெரியாது. எத்தனை பேர் என்ன ஏதுங்கிற இந்த ஒப்பந்தத்தை பற்றி எதுவுமே தெரியாத ஒரு கூட்டம் அவங்க. அப்போ வந்து இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடி என்னன்னாக்க, இந்திய சீன யுத்தம். அவங்க கப்பலெல்லாம் அங்கே இறக்கி கொழும்புல இறங்கி பெட்ரோல் பிடிக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்து ஒரு மறைமுக அச்சுறுத்தலை இலங்கை தருகிறது. அதே போல அதை பார்த்த உடனே லால் பகதூர் சாஸ்திரி ரொம்ப புதுசாக வந்தவர் என்ன பண்ணிட்டார்னா, கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாளில் அந்த ஒப்பந்தம் முடியுது. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அவங்க ஸ்ரீமாவோ அவங்களுடைய அரசியல் அவருடைய சபையை கூட்டி அமைச்சரவையை கூட்டி ரொம்ப பக்காவான ஒரு தயாரிப்போடு என்னென்னலாம் செய்யலாங்கிற தயாரிப்போடு வருகிறார்கள். இங்கே இந்தியாவில் தன்னுடைய கேபினட் கூட்டப்படவில்லை. யாருக்கும் எதுவும் தெரியாது. ஒரு 4-5 அதிகாரிகள் உட்கார்ந்து, அவனா உட்கார்ந்து 4 பேர் 7 பேர் என்றால் 7 பேர் அங்கே அனுப்புங்க, 4 பேர் இலங்கையில் இருக்கட்டும்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி அந்த மக்களுக்கு தெரியாது என்ன ஒப்பந்தம் அது, கேவலம் இல்லை. ஒரு கிட்டத்தட்ட 200 ஆண்டு காலம் ஒரு மண்ணில் வாழ்ந்த ஒரு மக்கள், அந்த மக்களுக்கான வாழ்க்கையை பற்றி வாதாட வேண்டிய ஒரு அரசு எந்த பொறுப்பும் இல்லாமல் இருக்கிற ஒரு தன்மையும், அதுதான் வரலாற்றில் ஒரு பெரிய கரையாக அமைந்து போனது. நீங்க அந்த இலங்கையில இன்னைக்கும் மனிதாபிமானத்தோடு நீங்கள் பார்த்தால் மலையக தமிழர்கள் இங்கிருந்து சென்று தங்களுடைய இரத்தத்தை அந்த மண்ணுக்கு கொடுக்கவில்லை என்றால் ஆங்கிலேயர் காலத்துல இவ்வளவு பெரிய வளத்தை இலங்கை பெற்றிருக்குமா?
40-50% அதனுடைய முழு வருமானத்தையும் எங்கிருந்து பெறுகிறது என்றால் தேயிலையிலிருந்தும் காப்பிலையும் தான் பெறுறாங்க. இங்கேருந்து போன மக்கள் இப்போ ஒரு பல கணக்கெல்லாம் இப்போ எடுத்து போடுறாங்க. 200 ஆண்டு காலத்தில் இங்கிருந்து சென்ற மக்களில் கொல்லப்பட்டவர்கள், செத்து போனவர்கள், நோயால் செத்து போனவர்கள், கடல்ல விழுந்து செத்து போனவன், நடைபாதையில செத்து போனவன், இவர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி கணக்கு சொல்றாங்க. நானும் அந்த கணக்கை எடுத்து போட்டு பார்த்தா அந்த கணக்கை என்னால் மறுக்க முடியவில்லை. நீங்க அவங்க வந்து சொல்ற போது என்ன நடக்குது, இங்கிருந்து பாதையில் இந்த நாவல் அதெல்லாம் பின்னுக்கு வந்துகிட்டே இருக்கு. முதல் தலைமுறை போறான், அடுத்த தலைமுறை கங்காணி கூப்பிட்டுட்டு போறான். பாதை இவனுங்களுக்கு தெரியல. எதுடா பாதைன்னு கேட்டீங்கன்னாக்க, ஏற்கனவே செத்து போனவன் இருக்கக்கூடிய எலும்பு கூடுகள் தான் அடுத்தபடியா வரக்கூடியவனுக்கு பாதையா இருந்து அவன் இங்கேருந்து மாத்தளைக்கு போய் சேர்றான். நீங்க ஆப்பிரிக்க நாடுகளில் நடைபெற்ற அந்த மக்களை ஏற்றி சென்ற போது கூட இவ்வளவு கொடுமை இல்லை. கப்பல்ல ஏத்திட்டு போனாங்க, அங்க போய் அடிமையா இருந்தாங்க, ஏதோ ஒரு அளவுக்கு ஒரு சமூகமாக அவர்களால் இருக்க முடிந்தது. இப்படிப்பட்ட நிலைமைகள் இருந்தது. ஆனால் இவர்களுடைய லைஃப்ல, வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை துன்பத்தை தவிர வேற எதுவுமே அந்த மக்களுக்கு கிடைக்கல. இன்னைக்கும் கிடைக்கல. இன்னைக்கு சராசரியாக வாழக்கூடிய இலங்கையிலே மிக குறைவான கல்வி அறிவை பெற்றவர்கள் யார் என்றால் மலையகத்திலே வாழக்கூடியவர்கள் தான். குறைந்த வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறவர்கள் அவங்க தான். சராசரி சம்பளத்தில் குறைந்த சம்பளம் வாங்கக்கூடியவங்க அவங்க தான். 200 ஆண்டு காலமாக அவன் வெள்ளக்காரங்காலத்தில் கட்டின அந்த லைன் இன்னைக்கும் இருக்கு. அதே 10க்கு 8. என்ன ஆச்சு அந்த நாட்டில்? கேட்கறதுக்கு நாதி கிடையாதா? ஐக்கிய நாடுகள் சபைன்னு பேசுறாங்க. இந்திய நாடு உலகத்துக்கே புத்தி சொல்லிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அத்தனை பேருமே என்ன பண்றாங்கன்னா எல்லாமே பேசுறாங்க. ஆனால் அந்த மக்கள், அவங்க குரல், அது என்ன ஆச்சு? அது இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் அந்த மக்கள். நண்பர்கள் குறிப்பிட்டதுதான். 1931ஆம் ஆண்டு நடைபெற்ற டெனமோர் அந்த வாக்குரிமையில பார்த்தீங்கன்னாக்க ரெண்டாவது இடத்துல அவங்க இருக்கிறாங்க. மூணாவது இடத்துல தான் பூர்வீக தமிழர்கள், ரெண்டாவது இடத்துல இவங்க இருக்கிறாங்க. வந்த உடனே என்ன ஆகுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு கவர்மெண்ட் வருது. இலங்கைக்கு 1948 சுதந்திரம் கிடைச்சதெல்லாம் போய் 72 தான் சுதந்திரம் கிடைச்சது. டொமினியன் அந்தஸ்து தான் அதுக்கு. It's not a full freedom.
பிரிட்டிஷ்காரர்களுடைய மேற்பார்வையில் நடக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். அதுதான் வழக்கு போட்டு 1972 உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றமே கூட பிரிட்டனுக்கு தானே போக வேண்டியது, பிரி கவுன்சில். அதான் அவங்க 1936 அவங்களுடைய முதல் மந்திரி சபையில் இந்த சேனநாயகா அவர் தான் வந்து கம்ப்ளீட்டாக பிளான் பண்ணி, அது பௌத்த சிங்கள இதை சார்ந்தவர்கள் எல்லாருமே நியாயமாக பார்த்துருந்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள், பூர்வீக தமிழர்கள் மலையக தமிழர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும். அவங்க பண்ணலை. அவங்களுக்கு இன்னொரு பயம், நம்மளை விட இவன் எண்ணிக்கையில் ஜாஸ்தி வர்றதாங்கிற எண்ணம். அதனுடைய விளைவுகள் தான் பிறகு வந்த போராட்டங்கள் எல்லாம். இலங்கையினுடைய சிக்கல் பொருந்திய ஒன்றுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் சாவனிசம் எங்க, சிங்கள சாவனிசம் எங்க ஃபார்ம் ஆகுது அப்படின்னாக்கா கண்டியில தான் ஃபார்ம் ஆகுது. அவங்க வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க, ஒவ்வொன்றா பண்ணி பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் மலையக மக்கள், அந்த மலையக மக்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க 12% அந்த மக்கள் இன்னைக்கு எவ்வளவு இருக்காங்க? 4% கூட கிடையாது. இன்னைக்கு மலையகத்தில் வாழக்கூடிய மக்கள் அதையும் பிரிச்சு பிரிச்சு இந்த யுத்தத்தில் கொஞ்சம் பேர் வவுனியா அங்கே இங்கெல்லாம் போய் ஈழத்தமிழர்கள்னு பொதுவாக சொல்றமே ஒழிய நம்ம முகாம்லலாம் போய் பார்த்தீங்கன்னா மலையக தமிழர்கள் பாதி பேர் இருக்காங்க அதில், அந்த யுத்தத்தில் பங்கு பெற்றவங்க. அங்கே இருந்து அவங்க கொடுத்த 83ல கொடுத்த தொந்தரவுல கொஞ்சம் கொஞ்சமா அத்தனை பேரும் வந்து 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 கிழக்கு மாகாணங்களுக்கு போய் அப்புறம் வன்னிக்கு வந்து அப்புறம் பாதுகாப்புக்காக புலிகள் இயக்கங்கள்லாம் சேர்ந்து அங்கே கைது செய்யப்பட்டு அங்கே கூட அவங்களுக்கு மலையக தமிழருங்கிற அடையாளம் இல்லை, ஈழத்தமிழருங்கிற அடையாளம் தான் வருது. என்ன வேடிக்கை பாருங்க. அப்ப வரலாற்றை மீண்டும் மறுவாசிப்பு செய்ய வேண்டும். இது ரொம்ப முக்கியமா நான் கருதுறேன். நான் ரொம்ப சின்சியரா சொல்றேன் இதை. இந்த மக்கள் சரி அதை விடுங்க, இங்க வந்தாங்க 5,25,000 பேர் இங்க வந்தாங்க. எங்க இருக்காங்க அவங்க தெரியுமா? அந்தமான் நிக்கோபார் தீவிலிருந்து, ஆந்திராவில் இருக்கக்கூடிய நெசவு தொழிற்சாலையிலிருந்து, கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய சிக்மகளூர்ல இருந்து, அதே போல கேரளாவில் நம்முடைய இடுக்கி மாவட்டங்கள்ல எங்க இருக்கான்னே தெரியல பாவம். வந்தவன் அத்தனை பேரும் இங்க இருக்கிறவன், உள்ளூர்ல இருக்கிறவன் முன்னோர்கள் அவனுக்கு நிலத்தையும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, கல்வி இல்லை. தேயிலை தோட்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த நிமிடம் வரையில் இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு. இதை என்ன செய்யறது? இது சரி முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இப்ப என்ன செய்யறது? கொஞ்சம் பேர் லண்டன் லண்டன் போய் நீங்களாம் இருக்கிறீங்க, ஒரு மாதிரி இருக்கிறீங்க. அங்க இருக்கிறவங்க அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஒப்பாரி கோச் மாதிரி நம்மளும் ஒரு ஒப்பாரி வச்சுட்டு போறோம்.
This is a problem. இன்றைக்கும் அங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப கீழே இருக்கு. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், மலையக மக்களுக்கென்று இப்போ இந்தியாவில் கூட அந்த ப்ராப்ளம் வந்தது. ஹில் கவுன்சில்னு அமைச்சாங்க கல்கத்தாவில். இந்த டார்ஜிலிங் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சராசரி முன்னேற்றம் அடையவில்லை என்று சொன்னால் அதற்கான குரல், அந்த குரல் இறந்து போனவங்க எண்ணிக்கையில் அடங்காதவர்கள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நான் வாசித்த வரையில் உலக வரலாற்றிலேயே ரொம்ப அதிகமான எண்ணிக்கை. இந்த ஆதிலட்சுமின்னு ஒரு கப்பல், அது மூழ்கி போச்சு. கணக்கில் வராத விஷயங்கள், தோணிகள் இங்கேருந்து போன ஸ்ட்ரீம் பலது கள்ளத்தோணி. அவன் வெள்ளைக்காரன் இங்கே இருக்கிற கூலிகளை கூட்டு போகிறதுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா ஃப்ராடும் பண்ணியிருக்கான். அதில் நீங்கள் நம்ம மன்னார் அந்த இது இருக்கு பாருங்க, அது வந்து மூவிங் சாண்ட். அதனால தான் அந்த பாலங்கலம்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த அதில் ஓர கப்பல் எல்லாமே மூழ்கி விழுந்து எந்த விதமான விஷயமும் இல்லை. நம்ம கருமுத்து தியாகராஜ செட்டியார் அதை பற்றி எழுதியிருக்கார் பாருங்க, கண்ணீர் வடித்து எழுதியிருக்கார். அந்த நம்ம தட்டப்பாறை, அதே போல் ராமேஸ்வரம் பக்கத்தில் உள்ள மண்டபம் கேம்ப், இதில் மாட்டுக்கு போடுவான் பாருங்க அடையாளம். அதே மாதிரி ஒரு கொட்டை, அது வச்சிருந்தா சீயங்கொட்டையை செங்கோட்டையை நம்ம சொல்லுவாங்க. உடம்புல சூடு வச்சிரும், அது அதான் அடையாளம். மாட்டுக்கு சூடு வைக்கிற மாதிரி மனுஷனுக்கு சூடு வச்சு கூட்டு போயிருக்கான் அடையாளத்துக்கு. அங்கே கொண்டு போய் பார்த்தீங்கன்னா தகர வில்லையை கட்டி விட்டுருக்கான். என்னையா இது, என்ன வரலாறு, என்ன இது? ஒரு 3000 ஆண்டு கால வாழ்ந்த பாரம்பரியங்கிறோம், தமிழருங்கிறோம், கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னா இப்பயாவது வரலாற்றில் கேட்க வேணாமா அதெல்லாம்? அதை சிவலிங்கம் பதிவு செஞ்சிருக்கார். அதான் அந்த நூலினுடைய 18 கதைகளையும் நீங்கள் பார்த்தால், அதுக்கு முந்தி வந்து பஞ்சம் பிழைக்க வந்த சீமையா அவர் எழுதின இன்னொரு புத்தகம் ஒன்று, ஒரு நாவல் ஒன்று, அது ஒரு மிக வலிமை பொருந்திய ஒரு இது. அவர் வந்து இந்த ஆங்கிலேயர்கள் உண்மையிலேயே ஒரு பக்கம் அந்த தோட்டத்தில் இருக்கிறவன் இல்லாத அநியாயம் பண்ணியிருக்கானுங்க. எழுத்தாளர்களாக பத்திரிகையாளர்களாக வந்தவர்கள் நிறைய பதிவு பண்ணியிருக்கான். அவன்தான் வந்து நம்ம ஆட்கள் அதுக்கு தெரியல பாவம் அவங்களுக்கு. அவன் எழுதி வைத்த குறிப்புகளில் இருந்து தான் இவ்வளவு பெரிய ஒரு துயரம் வந்தது அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்சுது. இந்த ரெண்டையும் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனநாயக ரீதியான சில முயற்சிகள் அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருந்தது. சார்டிஸ்ட் மூமெண்ட்டு அதெல்லாம் நம்ம வரலாறுல இன்னும் சரியா வரல. அவங்க தான் அதை வெளியில் எடுத்து கொண்டு வர்றாங்க. ஒரு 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 பத்திரிகையாளர், சிலோன் ஒப்பீனியன் நினைக்கிறேன், அந்த ஆள் எழுதுறான் பாருங்க, கதறி கதறி எழுதுறான். இது என்ன இப்படி ஒரு ஒரு நாள் குதிரையில் போயிட்டு இருக்கும்போது அங்கங்கே 2-3 பேர் அப்படியே கிடக்குறாங்க. இவங்கெல்லாம் வந்தவங்க. அதில் ஒருத்தனுக்கு தண்ணி ஊற்றி அவனை கொண்டு போய் காப்பாற்றி, அப்புறம் பார்த்தாக்க இந்த குளிர்லேயே விரைச்சி செத்து போன கூட்டம் கூட்டம் கூட்டமாக செத்து கிடக்குது. இது என்னன்னா நினச்சி பார்க்கறதுக்கே நெஞ்சம் பதறுது. ஒரு நாடு, நம்முடைய உறவுகள், நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரன் கொடுத்த தொந்தரவில் அவனுக்கு வரி கட்ட முடியாமல் அந்த இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவனுங்க இங்கேருந்து போய் அங்கே 200 வருஷ காலம் இருந்து சுதந்திரம் பெற்றத்துக்கு பிற்பாடு குடியுரிமையே, அதாவது பிரஜா உரிமை கிடையாது, சிட்டிசன்ஷிப் கிடையாது. எவன் இவனுங்களுக்கெல்லாம் ரைட்டு கொடுத்தது? உலகத்தில் எந்த நாட்டிலேயாவது இந்த அநியாயம் உண்டா? வந்த உடனே அவன் வந்து அந்த பிரிட்டிஷ் சட்டத்தை வச்சுக்கிட்டு எல்லாரையும் ரொம்ப சுலபமாக, அதுக்கு அவன் கிளாசிஃபிகேஷன் பண்ணுறான். உன்னுடைய முன்னோர்கள்லாம் இங்கே பிறந்ததா ஆதாரம் காட்டுன்னு. பீட்டர் கண்ணமன் கேட்டார், ஜெயவர்த்தனுடைய அப்பா எங்கே பிறந்தாருன்னு தெரியுமா, மற்றவன் எங்கே பிறந்தான்னு தெரியுமா, நீங்களாம் எங்கேயா பிறந்தீங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஆர்கியூமெண்ட் ஃபார் the convenience, அவன் அவனுக்கு தேவையான வகையில் வாதங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்படிப்பட்ட ஒரு சூழல், அந்த சூழலைத்தான் இந்த நாவல் சிறுகதை 18 சொல்லுது. நான் இன்னும் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிற திருச்சியிலேருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க, மலையகத்தில் இதில் சில நண்பர்கள் இருக்காங்க. இந்த மலையகம் 200 நீங்கள் கொண்டாடுறதுல எனக்கு சில கருத்து வேறுபாடு உண்டு. இதை ஒரு உரிமை போராட்டமாக மாற்ற வேண்டும். எல்லாம் அவங்கவுங்க முகத்தை காட்டிக்கிறதுக்கான ஒரு விழாவா தமிழ்நாடு அரசியலில் பார்த்தீங்கன்னாக்க எல்லாம் அவங்கவுங்க முகத்தை காட்டிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒரு நண்பர் தான் கேட்டார், எவன்லாம் ரவுடி லிஸ்டில் இருக்கணுமோ அவன்லாம் இப்போ வந்து பேனரில் இருக்கான், என்ன பண்ணுறதுன்னாரு. கிட்டத்தட்ட இந்த 200வது விழாக்களும் அதை போல மாறிடக்கூடாது. ஏன்னா ரத்தமும் சதையுமாக பல கோடிக்கணக்கான மக்கள் செத்து போன ஒரு வரலாறை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சொல்கிற போது அதனுடைய பொறுப்புணர்ச்சி நமக்கு வேணும். முடிஞ்சிருச்சு, ஆனால் எதிர்காலத்தில் அந்த பொறுப்புணர்ச்சி வேணும். அப்படிப்பட்ட நிலைமைகளை உருவாக்க வேண்டும். அது அதனுடைய அழுத்தம் அந்த கதைகளில் இருக்குது. நான் இதை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளாக இதோடு சேர்ந்து மன துயரங்களோடு நான் பயணித்திருக்கிறேன். 1988 முதல் முறையாக மலையகம் போன போது, மலையகம் எல்லா இடத்துக்கும் போனேன், மலையகத்துக்கு போன போது முதல் முறையாக இப்படி ஒன்று நடந்தது எனக்கு தெரிஞ்சுது.
எனக்கு சின்ன வயசில் எனக்கு எங்கள் அப்பாவுடைய அம்மா, அப்பாயின்னு சொல்லுவாங்க இங்கெல்லாம், அந்த அப்பாயி வந்து கண்டியில் பிறந்தவ. அங்கேருந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்து போய் குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்காங்க. நான் சிறு குழந்தையாக இருக்கும்போது என்னுடைய என் அப்பாவினுடைய அம்மா சொன்ன கதைகள்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர ஏதோ ஒரு விதத்தில் இதில் ஏற்பட்ட அந்த தொடர்பு என்பது இப்போ நம்ம பார்க்கும்போது உலகத்திலேயே மிக அதிகமான மக்களை பலி கொடுத்து, வாழ்க்கையை பலி கொடுத்து, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாத ஒரு சமூகம் உண்டென்றால் அது மலையக தமிழ் சமூகம். இதை முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கை அரசாங்கத்தினுடைய இதில் நான் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு கூட நான் இந்த கூட்டத்தில் வேண்டுகோளாக வைக்கிறேன். அவங்கள சந்தித்தும் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். அயலக உறவுன்னெலாம் நம்ம பேசுகிறோம்னா, அயலக உறவில் இன்று முதலில் எடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்க மலையக மக்கள் தான். அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறேன் அது இதுன்னு சொல்லி இந்த கதையெல்லாம் வேண்டியதில்லை. வீடும் வேணாம், ஆடும் வேணாம். அவனுக்கான உரிமை, அவனுக்கான வாழ்க்கை என்ன உத்தரவாதம்? இன்றைய நவீன உலகத்தில் இவ்வளவு மோசமான முறையில் அந்த வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அதனால தான் இந்த நூல் நிறைய வாசிக்கணும், தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளுக்கு அது போகணும். நானும் இதை பற்றி ஒரு நூல் எழுதிட்டு இருக்கேன். ஒரு மாதத்தில் அது வெளிவர இருக்குது. மலையக தமிழர்களுடைய இந்த 200ல தமிழக பார்வை, ஒரு தமிழனாக இருந்து ஒரு வெக்கப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையை ஏன் நம்ம பார்க்காம இருந்தோங்கிற ஒரு கேள்வியை மையமாக கொண்ட இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு கேள்வியை நான் வெக்கப்படுறேன். தமிழ்நாட்டின் சார்பில் இதற்காக நான் என்னுடைய வருத்தத்தையும் வேதனையும் இன்னும் கேட்க போனால் மன்னிப்பை கூட நான் கேட்பதற்கு தயாராக இருக்கிறேன். காரணம் என்னன்னாக்க, இவ்வளவு துயரம் ஒரு ரொம்ப பக்கத்தில் உள்ள நாடு இது. என்ன ஆப்பிரிக்காவில் இருக்கா, கயானா தீவுகளில் இருக்கா, ஃபிஜி தீவில் இருக்கா? ஃபிஜி தீவில் இருந்ததை கூட பாரதி பாடினான். இந்த துயரத்தை பார்க்காம எப்படி நம்ம இருந்தோம், நம்முடைய அரசியல் இருந்தது, இப்போ நாம் யார், நம்ம எதுக்காக இருக்கிறோம் அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் உள்ளடக்குகிறது. அதை அடிப்படையாக கொண்டு நானும் இதில் ஒரு நூல் எழுதியிருக்கேங்கிறத சொல்லிட்டு சிவலிங்கம் அவர்களுக்கும் இந்த நூலை ஒரு புது பதிப்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய நம்முடைய சமூக இயல் பதிப்பகத்துக்கும் அதில் பணியாற்றக்கூடிய நண்பர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மலைய மக்களுடைய தற்போதைய நிலை குறித்து மிகவும் காத்திரமான ஒரு உரையை ஆற்றிய ஐயா மகேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி.